கர்ப்பிணி பெண்களுக்கு ஏன் பார்வதி தேவி சாபம் கொடுத்தாங்க? ஈசன் தன் நெற்றிக் கண்ணால் தீப்பொறியை வெளியாக்கி முருகப்பெருமானை உருவாக்கினார். அந்த தீப்பொறியின் உஷ்ணத்தை தாங்க முடியாமல் அருகிலிருந்த பார்வதி தேவி ஓடிய போது அவரின் கால் சிலம்பில் இருந்த ஒன்பது மணிகள் தரையில் உருந்தோடியது. அதிலிருந்து ஒன்பது பார்வதி தேவிகள் உருவாகினார்கள். அவர்கள் அனைவரும் சிவபெருமானை அடைய ஆசைப்பட்டு இதனால் ஒன்பது பேரும் கருவுற்றார்கள். இதில் மிகுந்த கோபமடைந்த பார்வதி தேவி, நீங்கள் அனைவரும் பார்க்க என்னைப் போலவே இருந்தாலும் என்னவரை அடைய ஆசைப்பட்டு மார்பட்டு கருவுடன் இருப்பதால் நீங்கள் நெடுங்காலம் இப்படியே இருந்து வருந்துவீர்கள் என்று சாபம் விட்டார். இதனால் நெடுங்காலம் கரு வெளியே வராமல் உள்ளேயே வளர்ந்து அதன் பாரம் தாங்காமல் தவித்தனர். பின்பு மனம் கேட்காமல் சாப விமோசனம் அளித்தார் பார்வதி தேவி. அவர்களுக்கு வீரபாகு முதலான நவ வீரர்கள் தோன்றினார்கள். இவர்களே முருகன் சூரனை அழிக்கும் போரில் முக்கிய படைத்தளபதியாக விளங்கியவர்கள்.